விசுவாசம் என்னும் கேடகம் வேண்டும், இரட்சணியம் என்னும் தலை சீரணிந்து ஆவியின் பட்டயத்தை எடுத்து கொண்டால் சாத்தான் தோத்திடுவான். பாடு எல்லாரும். வெற்றி உனதாகும், சாத்தான் தோற்றிடுவான், வெற்றி உனதாகும். குதிரை குதிரை போர் குதிரை, எதிரே எதிரே யார் நிற்பா? குதிரை எதிரே எதிரே யார் நிற்பா? தம்பி ஓடி வா. பாடு பாய்ஸ் பாடு. சேனைக்குள் பாய்ந்து நீ வேகம் ஓடி வா. பட்டயம் வேண்டாம், பயமும் வேண்டாம், இயேசு நாமம் தரி. இது விபிஎஸ் கிளாப். இது எல்லாரும் பண்ணுங்க. விபிஎஸ் கிளாப் ரெண்டு கையும் தூக்கி பண்ணுங்க. இது விபிஎஸ் கிளாப். ஓகேவா? யாருக்கெல்லாம் கிரிக்கெட் பிடிக்கும்? ஆமா, கிரிக்கெட்ல யார ரொம்ப பிடிக்கும்? தோனி. எனக்கு கூட தோனி தான் பிடிக்கும். சரி, எல்லாருக்கும் தோனி பிடிக்கும் அப்படிதானே? சரி சரி சரி. Are you ready? Are you ready? Okay, நான் இப்ப சொல்லுவேன், அக்காலாம் பண்ணுவாங்க. ஹ பண்ணுங்க. ஹ லே லு யா அல்லேலூயா. கேம் நல்லா இருக்கா? இப்ப பண்ணலாமா நம்ம எல்லாரும்? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹா சொன்னா என்ன செய்யணும்? ஏய், அங்க என்ன வேலை உங்களுக்கு? இங்க கவனி. நீங்க இங்க கவனிக்கணும், புரியுதா? அங்க பேசுனீங்கன்னா அப்புறம் நான் உங்க பேர் அட்டண்டன்ஸ் இன்னைக்கு லீவ் போட்டுருவேன். கவனி. ஹா சொன்னா என்ன செய்யணும்? ஹா சொன்ன உடனே பால் போடணும், ஓகேவா? லே சொன்ன உடனே பேட் பண்ணணும், பேட்டிங் பண்ணணும். அடுத்தது லூ சொன்ன உடனே கேட்ச் பிடிக்கணும், சரியா? அதுக்கப்புறம் அல்லே லூயான்னு ஒரு ஜம்ப் பண்ணணும், ஓகேவா? நல்லா இருக்கா? உக்காந்தே ஜம்ப் பண்ணு, சரியா? சரி, ரெடி, 1 2 3. ஹா லே லூ யா அல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா மறுபடியும்? ஹா லே.